ஆடு ஜீவிதம் என்பது வெறும் படம் கிடையாதுங்க, நம்ம வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு பெரும் பாடம். நஜீப் என்பவர் உண்மையான மனிதர், அவரின் உண்மையான கதை. வீட்டுக்கு கொஞ்சம் கடன், வீட்டை இடிச்சுட்டு இன்னொரு ரூம் வச்சு கொஞ்சம் பெருசா கட்டணும், எட்டு மாதம் கர்ப்பமா இருக்கக்கூடிய கர்ப்பிணி மனைவி, இவங்க அத்தனை பேரின் பிரச்சனையை சமாளிக்க நஜீப் சவுதி அரேபியாவில் ஒரு கட்டுமான வேலைக்காக இங்கிருந்து ஃப்ளைட் ஏறி போறார். ஆனா அவரை இறங்கின இடத்துல ஒரு தப்பான ஒரு அரேபியர் வேற ஒரு வண்டியில ஏற்றி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறார். போற வழியில பில்டிங்கே இல்லை, மரம் இல்லை, செடி இல்லை, எந்த கட்டுமானமும் இல்லை. என்னடா இது, கட்டட வேலைக்கு தானே நம்ம வந்தோம், எங்க போறோம் தெரியாம அந்த பயத்தோட வண்டியில போறாரு. அது ஒரு இருட்டுல ஒரு குடில போய் இறக்கி விடப்படுறாரு. அந்த குடில ஆடுகளின் சத்தமும் ஒரு அரேபியரினுடைய ஒரு வாசமும் மட்டும் இருக்கு. அவர் ஆட்டு தொழுவம், அதாவது மஜீரான அரேபிய மொழியில சொல்லுவாங்க, அப்படி ஒரு ஆட்டு தொழுவத்துல ஆடுகளை மேய்க்கும் அடிமை தொழிலுக்கு விற்கப்பட்டு அந்த இடத்தில் சிக்கிக் கொள்கிறார். யோசிச்சு பாருங்க நண்பர்களே, அங்க வந்து படுத்து தூங்க அவருக்கு இடம் கிடையாது. வெயிலோ மழையோ புழுதியோ அந்த வெட்ட வெளியில பாலைவனத்துல அந்த மணல்லையே தான் தூங்கணும். குடிக்க தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது, அரிசி சோறு கிடையாது. அங்க அந்த அரேபிய ரொட்டி மட்டும் தராங்க, அதை வந்து அப்படி கடிக்கவே முடியாது. அதை ஒன்றும் தண்ணியிலையோ இல்லை ஆட்டு பாலை கறந்து ஆட்டு பாலையோ முக்கி அப்படிதான் சாப்பிடணும். இதை சற்றும் எதிர்பாராத நஜீப் கலங்கி போறாரு, தப்பிக்க முடியல. அந்த குடிலுக்குள்ளார அந்த ஆட்டு தொழுவத்தினுடைய ஓனராக இருக்கக்கூடியவர் மட்டும்தான் தங்குறாரு. நஜீப்க்கு அங்க குடிக்க குளிக்க தண்ணி இல்லை. அங்க இருக்க ஆடுகளை கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் அதிகமான ஆடுகளை, ஆட்டுக்குட்டிகளை, ஒட்டகத்தை அவர் மேய்க்கணும். இரவானா வெட்ட வெளியில அப்படியே வானத்தை பார்த்து அந்த மணல்லே படுக்கணும். அந்த அரபு ரொட்டிகளை வேற வழி இல்லாம கடும் நாத்தம் அடிக்கும் அந்த ஆட்டுப்பால், பசியில பல நாள் சாப்பிடாம இருந்து வேற வழி இல்லாம அதிலேயே முக்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. குளிக்கல, குடிக்கிறதுக்கு அந்த கால்நடைகளுக்கு வைக்கிற அந்த தண்ணி கூட இவருக்கு முழுமையா கிடைக்கல. இப்படியே ஒரு நாள் இரு நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலம் அடிமையாக வாழ்ந்து நம்பிக்கையோடு அந்த இடத்தில் இருந்து மீண்டு வந்த ஒரு சாகசக்காரனின் வாழ்க்கை தான் ஆடு ஜீவிதம். நஜீப் ஆரம்பத்தில் ரொம்ப பயந்து போறாரு. அங்க வந்து அந்த ஆடுகளின் மேல பெரும் நாத்தம் அடிக்குது. அந்த ஆடுகளையும் குளிப்பாட்டினது இல்லை. அங்க தங்கி இருக்கக்கூடிய ஆட்டு தொழுவத்தினுடைய அந்த மஜாராவினுடைய ஓனர் இருக்கார் பாருங்க அரேபியர், அவரும் குளிச்சது இல்லை. அந்த புழுதி காத்து படியக்கூடிய அந்த இடத்துல இவரும் குளிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால கடுமையான ஒரு நாற்றத்துக்குள்ளார அவர் வந்து சிக்கியிருக்கிறார். தொடர்ந்து புழுதி காத்துல படிஞ்சு படிஞ்சு அவருக்கு வந்து தாடி வளர்ந்து முடி வளர்ந்து உடம்பெல்லாம் அழுக்கு படிஞ்சு அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு கூட அவருக்கு மாற்று ஆடை கிடையாது. அந்த ட்ரெஸ்லலாம் அழுக்கு படிஞ்சு படிஞ்சு தொல தொலன்ற அந்த ஆடை அப்படியே ஒரு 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 அப்பளம் மாதிரி அப்படியே இறுகி போயிருக்கு, வெயிட் ஏறி போயிருக்கு. இந்த ஆட்டு மேய்ப்பு தொழில் அவருக்கு இதுக்கு முன்னாடி பண்ணதே கிடையாது. ஆனால் வேற வழியே இல்லாமல் அடிக்கு பயந்து அந்த அடிமை வாழ்க்கையில் ஆடுகளை மேய்க்க தன்னை தானே பழக்கிறார். ஆடு அங்கே என்ன மேயும்? அங்கே என்ன செடி கொடியா புல்லா? எதுவும் கிடையாது. இருந்தாலும் அதுக்கு நடைப்பயிற்சி தரங்கிறதுக்காக பல கிலோமீட்டர் நடத்தி திரும்ப கொண்டு வந்து பட்டியல கட்டி வைக்கணும்.
இதையே தொடர்ச்சியாய் செய்து கொண்டே இருக்கிறார். அந்த இடத்திற்கு வாரத்திற்கு ஒரு முறை ஒரு தண்ணி வண்டி வரும், வாரத்திற்கு ஒரு முறை இந்த தீவனம் வைக்கிற ஒரு வண்டி வரும். அவங்க கிட்ட போய் பேசிட்டா கூட கடுமையா அடிவிடும். அந்த வண்டி வர நேரத்துல சரியா இவரை மேய்ச்சலுக்கு அனுப்பிடுவாரு அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு அரேபியர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சாப்பாடு இல்லாம ஒரு மனிதனுக்கு மூணு முக்கியங்க, ஊன், உடை, உறையுள். மூணு கிடையாதுங்க. ஊன்னா உணவு, உடைனா நல்ல ஒரு ஆடை, உறையுள்னா தங்கறதுக்கு ஒரு கூரைங்க, ஒரு இடம். அந்த ஷேடு கூட இல்லாம கொடிய பாலைவனத்துல கொளுத்தும் வெயில்ல தன் மனைவிக்காக, தன் குடும்பத்திற்காக, தன்னோட எட்டு மாச கர்ப்பிணிக்கு அடுத்து பிறந்தது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா எதுவுமே தெரியாம பல மாதங்கள் இருட்டடைஞ்சு போய் பால் அடைஞ்சு போய் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு இரு இருண்மைக்குள் தொலைத்து கொண்டிருந்தார் நஜீப். இதை இரண்டாயிரத்து ஒன்பதுல ஆடு ஜீவிதம்னு ஒரு நாவலா எழுதி இந்த நாவலுக்காக சாகித்ய அகாடமி விருது கூட கிடைச்சது. அந்த நாவலை பல மொழிகளில் மொழிபெயர்த்தாங்க. அந்த பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஆடு ஜீவிதம் நாவல் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து சினிமாவாக்க முயற்சி பட்டு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பிருத்திவிராஜின் அசாத்தியமான நடிப்பில், பிளஸி அவர்களினுடைய அற்புதமான இயக்கத்தில், இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் படமா வந்திருக்கு. தயவு செஞ்சு தேட்டரில் போய் பாருங்க. அந்த இடத்துல இருந்து எப்படியாவது தப்பிச்சிடலான்னு தப்பித்து ஓடுகிற பொழுது ஒரு டெலஸ்கோப்பை வச்சு இவர் ஓடுவதை கண்டுபிடிச்சு அந்த ஓனர் மறுபடியும் இழுத்து வந்து சரியா அடி அடின்னு அடிச்சு காயப்படுத்தி மறுபடியும் ஜீரோ எங்கிருந்து தொடங்கினாரோ அந்த இடத்துக்கு வந்துட்டார். இவர் எந்த ஊர்ல இருந்து போனாரு? காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்லக்கூடிய கேரளாங்க. திரும்பிய திசையெல்லாம் பச்சை, எந்த இடத்துல மண்ணை நோண்டினாலும் தண்ணி வரும், கிழங்குகளும் பழங்களும் காய்களும் கனிகளும் மலர்களும் பூத்து குலுங்கும். எப்போதும் ஒரு சாரல் கொட்டக்கூடிய, எப்போதும் மலைச்சத்தம் கேட்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து வறிய கொடிய வெப்பம் தகிக்கும் பாலைவனத்துல போய் ஒரு மனிதர் மாட்டிக்கிட்டார். எப்படியாச்சும் இங்கிருந்து தப்பிச்சிட முடியாதான்னு அவர் காத்திருக்கிறார். ஒரு நல்ல மனிதர் அவர் சந்திக்கிறார். அந்த நல்ல மனிதர் மூலமா தன்னுடைய ஊருக்கு ஒரே ஒரு லெட்டர் அவரால் போட முடிஞ்சது. இது மாதிரி நான் ஒரு ஆட்டு தொழுவத்துல ஒரு ஆடு மேய்க்கும் அடிமையா மாட்டிட்டேன், இங்க இருந்து எப்படியாவது காப்பாத்துன்னு ஒரு கடிதம் தான் போட முடிஞ்சது. குடும்பத்தால அவரை தொடர்பு கொள்ள முடியல, அவரால் குடும்பத்தை தொடர்பு கொள்ள முடியல. தன்னுடைய பக்கத்து தொழுவத்துல இதே போல அடிமையா இருந்த இன்னொருத்தருடைய ஒரு நட்பு மட்டும் கிடைக்குது. ஒரு கட்டத்துல இந்த ஆட்டு தொழுவத்துல கர்ப்பமா இருக்கக்கூடிய ஒரு ஆடு அப்படியே அதோடைய சத்தம் வேற மாதிரி வந்தது அப்படின்ட்டோன்னே இதுக்கு வந்து இப்ப பிரசவ நேரம்ங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாருங்க. இப்போ ஒரு பெரிய டைலமா, சுத்தி எழுநூறுக்கும் அதிகமான ஆடுகள் போயிட்டு இருக்கு, அதை வந்து சிதறிடும், அதை ஒழுங்கா பாக்குறதா இல்ல பிரசவ வலியில் துடிக்க போற இந்த ஆட்டுக்கு பிரசவம் பார்க்கறதா? தன் மனைவியின் நினைவு வந்து தனக்குள் ஒரு மனிதாபிமானம் சுரந்து ஒரு ஆண் தாயாக மாறி அந்த ஆட்டுக்குட்டிக்கு பிரசவம் பார்த்து அந்த குட்டியை கையில் ஏந்துகிறார். அதுக்குள்ள மற்ற ஆடெல்லாம் சிதறணும்னு மற்ற ஆடுகளை ஏன் பார்க்கலன்னு அதற்கும் அவருக்கு வந்து அடி விழுதுங்க. அவருடைய பாஸ்போர்ட் பறிக்கப்பட்டு விட்டது, அவருடைய வீசா அவருடைய கையில் இல்லை. ஒரு மனிதன் சுதந்திரமானவன் சொல்லக்கூடிய எந்த உரிமையும் அவருக்கு வந்து வாய்க்கப்படல. ஒரு நாள் அந்த தொழுவத்தினுடைய ஓனர் வந்து ஒரு இரவு அந்த இடத்துல இல்லை, ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு அவர் கிளம்புறார் என்ற உடனே அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறார் நஜீப். எங்க இருக்கு, என்ன திசை, எங்க ரோடு வரும், எதுவுமே தெரியாது. ஆனா பெரும் நம்பிக்கையோடு கிட்டத்தட்ட இரண்டரை மூன்று ஆண்டு கால அடிமை வாழ்க்கையை விட்டு அங்கிருந்து ஓடுறார் ஓடுறார் ஓடுறார், நிக்காம ஓடுறார். சரியான ஊட்டச்சத்து இல்லை, சரியான உணவு உடை உரைகள் எதுவும் இல்லை. ஆனா எல்லா சக்தியும் பயன்படுத்தி ஓடுறார். ஒன்றரை நாட்கள், அடுத்த ஒன்றரை நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார். வழியில கொடிய விஷ ஜந்து பாம்புகள், பாலைவன பாம்புங்கிறது மணல் கலர்லேயே இருக்கும், மணலுக்குள்ளாரே கேமஃபிளாக ஒளிஞ்சிருக்கும். அந்த விஷ பாம்பு கடிகளில் மாட்டியிருந்தா கூட அங்கேயே செத்து விழுந்து அவருடைய பிரேதம் கூட கிடைச்சிருக்காது. அந்த வெயில் அப்படியே தானாவே தகனமே இருக்கும். ஆனா ஒன்றரை நாட்கள் தன்னுடைய முழு சக்தியும் பயன்படுத்தி தன் குடும்பத்தை பார்க்க, தன் மனைவியின் முகம் பார்க்க, தனக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தையை காண ஓடோடி வந்தார். இதான் மனித சக்தி. அந்த ஓடி வந்து ஒன்றரை நாட்கள் முடிவில் ஒரு சாலை அடைகிறாரு. அவருடைய அந்த பரதேசி கோலத்தை பார்த்து எந்த வாகனமும் நிறுத்தலை. ஆனா இன்னொரு நல்ல மனம் கொண்ட ஒரு அரேபியர் அவருக்கு ஒரு லிஃப்ட் கொடுத்து ஊருக்குள்ள கொண்டு வந்து விடுறாரு. நகரத்துல ஒரு மலையாள ஹோட்டல்ல போய் தஞ்சம் புகுது. பல ஆண்டுகள் கழித்து ஒரு மனிதன் குளிக்கிறார், தண்ணீர் குடிக்கிறார், சாப்பாடு சாப்பிட்றார். இப்ப கையில பாஸ்போர்ட்டோ வீசாவோ இல்லாம இந்தியாவுக்கு திரும்ப முடியாதே. போலீஸில் சரணடைந்த அடுத்த ஒன்பது நாட்கள் சிறைவாசம் இருந்து இவரு இப்படி மாட்டிக்கிட்டான்னு தெரிஞ்ச உடனே இந்திய தூதரகம், இந்தியன் எம்பசியினுடைய உதவியோடு அங்கிருந்து மீட்கப்பட்டு பின்பு கேரளா வருகிறார். தன் மனைவியை பார்க்கிறார், தனக்கு பிறந்த மகனை பார்க்கிறார். ஆனா இவர் திரும்ப வரலையே, இவரோட பேச முடியலையே என்ற துக்கத்திலே அவருடைய அம்மா செத்து போனதை அறிந்து மனம் துடித்து போகிறார். இது எல்லாமே ரியல் லைஃபுங்க, ரத்தமும் சதையுமா நடந்த சம்பவம். இதை தான் ஆடு ஜீவிதம் நாவலாக எழுதியிருந்தாங்க. என்னுடைய பெரிய வருத்தம் என்ன தெரியுமா? இது ஒரு கதை இல்லைங்க. இன்னும் எத்தனையோ இந்தியாவினுடைய பல மாநிலங்களிலிருந்து அங்கே போய் தப்பி தப்பிக்க முடியாமல் மாட்டிக்கிட்டவங்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து அங்கே போயிட்டு அந்த பாலைவனத்தில் மாட்டிக்கிட்டவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் எப்படியோ ஒரு வீடியோ போட்டோ ஒரு கடிதம் போட்டோ யாரோ ஒரு நல்லவன் கையை காலை பிடிச்சோ தப்பிச்சு வந்துடுறாங்க. ஆனால் இன்னும் பலர் அங்கே மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. வெளியே தெரியாமல் இது மாதிரி மனித அடிமை தொழில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்கள யோசிச்சு பாருங்க. நம்ம வீடுகளில், நம்ம இனக்குழுக்களில், நம்ம சமூகத்தில் மட்டும்தாங்க, தமிழ்நாட்டில், கேரளா இது போன்ற இந்தியன் ஃபேமிலிஸில் மட்டும்தான் அக்காக்கு கல்யாணம் ஆகணும், தங்கச்சி கல்யாணம் ஆகணும், தம்பி படிக்கணும், அப்பா அம்மா நல்லா இருக்கணும், குடும்ப கடன் அடைக்கணும்னு தான் மொத்த இளமையும் போனாலும் பரவாயில்லன்னு தன்னை தானே அங்கே போய் விற்கக்கூடிய அந்த அந்த ஒரு ஒரு வேலையை செய்யக்கூடிய அந்த தியாகிகள் இருக்காங்க. அந்த சகோதரிகளின் கழுத்துல தாலின்ற தங்கம் ஏறுவதற்காக தலையில நரைன்ற வெள்ளி வந்தாலும் பரவாயில்லன்னு அங்க இருக்கக்கூடிய திராம்ஸ்க்காக, அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு பணத்திற்காக அங்க போய் தங்களுடைய மொத்த பாலியத்தை தொலைக்கிறாங்க. அந்த தியாகிகள் ஒவ்வொருத்தருமே நஜீப் தான்.
நஜீப் வாழ்க்கையில் நடந்த கொடுமை யாருக்குமே நடந்துடக்கூடாது, அவர் அனுபவிச்ச கொடுமைகள் யாருக்குமே அனுபவிக்கக்கூடாதுன்னு நாம எல்லோருமே நினைக்கிறோம். ஆனால் இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணக்கூடிய இந்த நேரத்திலும் ஏதோ ஒரு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனால் அடிமையாக்கப்பட்டு கொண்டிருக்கிறான், வெளியே தெரியாமல் கத்தி கதறி கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட எல்லா நஜீப்புக்கும் அவர்கள் நம்பக்கூடிய இறைவனின் அருள் கிடைத்து அவர்களும் மீண்டு வர வேண்டும். இதை போன்ற படங்கள் வெறும் படம் அல்ல, பாடம். முடிந்த அந்த நாவலையும் வாங்கி வாசிங்க. உங்கள் லைஃப்ல இதை போன்ற கதைகளை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த படத்தை பார்த்தீங்களா? நாவலை வாசிங்களா? உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.